மாதம் மூவாயிரம் ரூபாய் முதல் பதினையாயிரம் ரூபாய் வரை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புடன் இதுவரை யாரும் எதிர்பார்த்திராத விதத்தில் நூறு விதமான தொழில் பயிற்சி வகுப்பு வருகின்ற ஐந்தாம் தேதி முதல் ஆரம்பமாகிறது. இந்த வகுப்பு ஆடியோ, வீடியோ, பிடிஎஃப் வடிவில் வாட்ஸ்அப் அல்லது டெலிகிராம் மூலமாக தரப்படுகிறது. இதற்கான கட்டணம் வெறும் மூவாயிரம் ரூபாய் மட்டுமே. பயிற்சிக்கான கட்டணத்தை செலுத்தி உங்களுக்கான இடத்தை இன்றைய உறுதி செய்து கொள்ளுங்கள். அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம். நன்றி.